இப்போ உள்ள சில விஜய் ரசிகர்கள், அதாவது சோசியல் மீடியாக்களில் கம்பு சுற்றிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா சமீபத்தில் சந்திரமுகி படம் பற்றியும் சச்சின் படம் பற்றியும் நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுலேயும் விஜய் ரசிகர்கள் வந்து சச்சின் படம் வந்து சந்திரமுகி படத்தையே வீழ்த்திருச்சான், Rajini யை தோற்கடித்த விஜய் அப்படின்லாம் டைட்டில் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விஜய் ஃபேன்ஸ் சொல்கிறானுங்க, சச்சின் படத்தையே ஃப்ளாப்புங்கிறானுங்க. அப்போது சச்சின்ட்டு அடி வாங்கின சந்திரமுகி வந்து டிசாஸ்டர் தான் போலையே அப்படின்னு வேற ட்வீட் போட்டுட்ருக்கானுங்க. அது இவனுங்களுக்கு பழைய வரலாறுலாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, எல்லாம் ஸ்கூல் பசங்க தானே, அதனால் இப்படி பேசுகிறாங்க. அவங்களுக்கும் புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து விஜய் அவர்களே கொடுத்த ஒரு பேட்டி தான். அந்த பேட்டியில் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. தமிழ் புத்தாண்டில் தலைவர் Rajini யின் சந்திரமுகி, கமலின் மும்பை எக்ஸ்பிரஸுடன் உங்கள் படம் சச்சினும் வரவிருக்கிறது. அந்த போட்டி பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் டக்குன்னு என்ன சொன்னார்னா, போட்டியா? யார் யார் கூட சார் போட்டி போட முடியும்? ஏதோ என் வயசில் உள்ள நடிகரோ இல்லை சின்ன வயசு நடிகரோட படமோ ஒன்றா ரிலீஸ் ஆகுதுன்னா போட்டிங்களாம். Rajini சார், கமல் சார் கூட நான் போட்டி போட முடியுமா? அவங்கெல்லாம் லெஜண்ட்ஸ். நான் என் ரேஞ்சுக்கு படம் பண்ணியிருக்கேன். போட்டிங்கிற வார்த்தையே தப்பு. பண்டிகை நாளுன்னா நாலு நடிகரோட படம் வரும், அப்படித்தான் நான் இதை எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு விஜய் வந்து பேசியிருக்காரு. இது வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்த பேட்டி. ரிலீஸ் ஆன பிறகு ரிசல்ட் வந்து அதை விட படுபயங்கரமாக இருந்தது. சச்சின் படம் வந்த இடமும் தெரில, போன இடமும் தெரில. அதே போல் தான் மும்பை எக்ஸ்பிரஸ் திரைப்படமும் ரொம்ப அடி வாங்கியிருந்தது. அந்த மூணு படங்களில் சந்திரமுகி படம் மட்டும்தான் ஒரு பிரம்மாண்டமான வெற்றி பெற்றது. இந்த வரலாறெல்லாம் தெரியாமல் தான் விஜய் ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியாக்களில் கம்பு சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. முடிஞ்சால் இந்த வீடியோவை ஒரு ஷேர் பண்ணி விடுங்க.